Hello friends, welcome back to my YouTube channel Semippu Ulagam. ஒரு சில நகை கடைகளில் இப்போ ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. அது என்ன ஆஃபர், எத்தனை நாள் வரைக்கும் இந்த ஆஃபர்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த ஆஃபர்ஸ் பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thangamayil ஜுவல்லரியில் என்ன ஆஃபர்னு பார்க்கலாம். Thangamayil ஜுவல்லரியில் செயின் வளையல் திருவிழா வந்து வரப்போகுது. தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா ஒவ்வொரு பத்து கிராம் தங்கத்துக்கும் அரை கிராம் தங்க நாணயம் வந்து பரிசாக தராங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு இருபத்தி மூணு கிராம் வெயிட் உள்ள ஒரு நகையை வாங்குறீங்க அப்படின்னா அதில் இருக்க இருபது கிராமுக்கு உங்களுக்கு ஒரு கிராம் வந்து தங்க நாணயம் வந்து பரிசாக கிடைக்கும். பத்து கிராமுக்கு அரை கிராம் அப்படின்னா இருபது கிராமுக்கு உங்களுக்கு ஒரு கிராம் தங்க நாணயம் வந்து பரிசாக கிடைக்கும். இந்த சலுகை வந்து தங்கம் வெள்ளி நாணயங்களுக்கு வந்து பொருந்தாது. நீங்கள் நகையாக வாங்கினா மட்டும்தான் இந்த சலுகை வந்து பொருந்தும். அதே மாதிரி தங்க நகை சேமிப்பு திட்டத்தின் மூலியமா நீங்க தங்கம் வாங்குறீங்கனாலும் இந்த சலுகை வந்து பொருந்தாது. இந்த சலுகை மார்ச் பதினஞ்சு பதினாறு இரண்டு நாட்கள் மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி ஆஃபர் வீடியோலாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வீடியோஸ் போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நீங்கள் உடனே என்னோட வீடியோஸை பார்க்க முடியும். என்னோட வீடியோஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எந்த நகை கடையில் என்ன ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Lalitha Jewellery யில் என்ன ஆஃபர்னா தங்க நகைகள் வாங்குறீங்க அப்படின்னா செய்கூலி மற்றும் சேதாரத்திலிருந்து ஒரு சதவீதம் வந்து குறைவாக தராங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஏழு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் உள்ள ஒரு நகையை எடுக்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒன் பர்சன்டேஜ் வந்து லெஸ் பண்ணிட்டு நீங்கள் ஆறு பர்சன்டேஜ் வேஸ்டேஜுக்கு நகைகளை வந்து வாங்கிக்கலாம். Lalitha Jewellery யை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே வேஸ்டேஜ் வந்து கம்மியாக தான் கொடுக்குறாங்க. அதுலேருந்து ஒன் பர்சன்டேஜ் வந்து இன்னும் குறைக்கிறாங்க. வைர நகைகள் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு கேரட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து தள்ளுபடி தராங்க. வெள்ளி பொருட்களுக்கு வந்து செய்கூலி மற்றும் சேதாரம் வந்து கிடையாது. தங்க நாணயங்கள் வாங்குறீங்கன்னா செய்கூலி கிடையாது. இந்த சலுகை வந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரை மட்டும்தான் இருக்கும். நீங்க தங்க நகைகளோ தங்க நாணயங்களோ வாங்குற ஐடியால இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபரை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து எந்த நகை கடையில என்ன ஆஃபர் அப்படிங்கிறத பார்க்கலாம். Kalyan Jewellery யில என்ன ஆஃபர்னா தங்கம் வெள்ளி வைர நகைகள் வாங்குறீங்க அப்படின்னா செய்கூலி மற்றும் சேதாரத்திலிருந்து ஐம்பது சதவீதம் வந்து தள்ளுபடி தராங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு இருபது பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் உள்ள நகையை எடுக்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து பத்து பர்சன்டேஜ் லெஸ் பண்ணிட்டு பத்து பர்சன்டேஜுக்கு நீங்கள் நகைகளை வந்து வாங்கிக்கலாம். இந்த சலுகை வந்து குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு நகைகள் வாங்கினா மட்டும்தான் இந்த சலுகை வந்து பொருந்தும். இந்த சலுகை வந்து மார்ச் எட்டுலேருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரை மட்டும்தான் இருக்கு. நீங்கள் தங்க நகைகளோ தங்க நாணயங்களோ வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த ஆஃபர்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் வந்து பார்க்குறேன். Thank you.